Hello friends, welcome to Reno T N P S C channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் இலக்கணத்தில் வந்து ஆகுபெயர் அப்படிங்கிற டாப்பிக்கை பார்க்கலாம். இது வந்து செவன்த் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் தேர்ட் இயரில் மூணாவது இயரில் இருக்குது இந்த இலக்கணம். ஆகுபெயர் அப்படிங்கிற டாப்பிக்கை பார்க்கலாம். சரி, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம எக்ஸாம் படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எதுவும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போட்ட எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் ரீச் ஆகும். சரி, இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அன்றைக்கி இலக்கணத்தில்? ஆகுபெயர். ஸோ ஆகுபெயர் அப்படின்னா என்ன? ஆகுபெயர்னா தோட்டத்தில் மேய்து வெள்ளை பசு. இந்த வார்த்தை, இந்த ஒரு இந்த பாட்டு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தோட்டத்தில் மேய்து வெள்ளை பசு அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. இந்த இந்த தோட்டத்தில் மேய்து வெள்ளை பசு வந்து இந்த வெள்ளை அப்படிங்கிறது வந்து வெண்மை அப்படிங்கிற நிறத்தை குறிக்குது. அதனால இது வந்து இயல்பான இது ஒரு பெயர்ச்சொல். நமக்கு வந்து ஆகுபெயரில் இது வராது. இப்படி தோட்டத்தில் மேய்து வெள்ளை பசு வந்து வெள்ளைங்கிறது அந்த வெள்ளை கலரில் உள்ள பசுவை சொல்லுது. அப்போ அந்த வெள்ளைங்கிறது வெண்மையான நிறத்தை குறிக்குது. இது வந்து இயல்பான பெயர்ச்சொல். ஆனால் அடுத்த ஒரு லைன் பாருங்க, வீட்டுக்கு வெள்ளை அடித்தான் அப்படின்னு ஒரு இது இருக்கு. வீட்டுக்கு வெள்ளை அடித்தான். வீட்டுக்கு நம்ம என்ன அடிப்போம்? சுண்ணாம்பு தான் அடிப்போம். ஆனால் இங்கே வீட்டுக்கு வெள்ளை அடித்தான் இருக்கு. அப்போ நம்ம வந்து வீட்டுக்கு சுண்ணாம்பு அடித்தோம்னு நம்ம சொல்ல மாட்டோம், வீட்டுக்கு வெள்ளை அடித்தான்னு சொல்லுவோம். இந்த வெள்ளை அப்படிங்கிறது வந்து இந்த வெண்மைங்க நிறத்தை குறிக்காம, இந்த வெள்ளைங்கிறது இந்த வெண்மைங்க நிறத்தை குறிக்காம வெண்மை நிறமுடைய சுண்ணாம்பை குறிக்குது. இப்படி இவ்வாறு ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றிற்கு ஆகி வருவது ஆகுபெயர். இப்போ ஆகுபெயர்னா என்னது? ஒரு ஒன்றன் பெயர் வந்து அதை குறிக்காம அதுக்கு ரிலேட்டடா, அதாவது அதுக்கு தொடர்புடைய வேறு ஒரு பொருளுக்கு ஆகி வருவது ஆகுபெயர். வீட்டுக்கு வெள்ளை அடித்தான், வெள்ளைங்கிறது வந்து வெள்ளை கலர், ஆனால் சுண்ணாம்பு வந்து வெள்ளை கலர், வெள்ளை நிறம், வெள்ளை வெண்மை நிறம். அதனால இந்த வெள்ளைங்கிறது வெண்மை நிறத்தை குறிக்காமல் வெண்மை நிறமுடைய சுண்ணாம்பை குறிக்குது. இவ்வாறு ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதுக்கு தொடர்புடைய மற்றொரு பொருளுக்கு வந்து ஆகி வருவது வந்து ஆகுபெயர் ஆகும் எனப்படும். இந்த ஆகுபெயர் வந்து ஆறு வகைப்படும். எதுனா பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில் ஆகிய ஆறு வகையான தொ பொருள் பெயர்களையும் ஆகுபெயர் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கு. இப்போ ஒவ்வொரு, அதாவது இப்போ பொருளாகு பெயர், இடவாகு பெயர், காலவாகு பெயர், சினையாகு பெயர், பண்பாகு பெயர், தொழிலாகு பெயர், இப்படி ஆறு வகையான ஆகு பெயர்கள் இருக்கு. இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்னது? பொருள் பெயர். பொருள் பெயர் பொருள் பெயரில் வந்து மல்லிகை சூடினாள் அப்படின்னு இருக்கு. மல்லிகை அப்படிங்கிறது ஒரு பொருள், ஒரு பூ. மல்லிகைங்கிறது ஒரு பொருள். இந்த பொருள் வந்து அதன் உறுப்பாகிய ஒரு மலரை குறிக்கிறது. மல்லிகை சூடினாள்ங்கிறது மல்லிகையும் ஒரு செடியை குறிக்கும். ஆனால் நம்ம வந்து எதை செய்யும்? அதில் ஒரு பூவை தான் சூடுறோம். அப்போ மல்லிகை சூடினாலும் மல்லிகை என்னும் முழு பெயரின் பொருள் அதன் ஓர் உறுப்பாகிய மலரை குறிக்கிறது. மல்லிகைங்கிறது அந்த செடி வேர் எல்லாத்தையும் சேர்த்து தான் பொருள் மொட்டு எல்லாம் பூ எல்லாம் சேர்த்து தான் மல்லிகைன்னு குறிக்கும். ஆனால் அந்த முழு பெயர் வந்து அதன் உறுப்பாகிய ஒரு மலரை குறிக்கிறது. இவ்வாறு ஒரு பொருளின் பெயர் வந்து அது சினையாக உறுப்புக்கு ஆகி வருவது வந்து பொருளாகு பெயர். ஒரு பொருளின் பெயர் வந்து அதன் சினையாகிய உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர். அடுத்து இடவாகு பெயர் என்ன பாருங்க. சடுகுடு போட்டியில் இடவாகு பெயர். சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றது அப்படின்ட்டு இருக்கு. சடுகுடு போட்டியில வந்து தமிழ்நாடா போய் வெற்றி பெற்றுச்சு இல்லை, தமிழ்நாட்டோட அணி, தமிழ்நாட்டு தமிழ்நாடு வெற்றி பெற்றுன்னு சொன்னோடனே உடனே தமிழ்நாடு போய் அங்கே போட்டி போட்டுச்சா இல்லை. இந்த போட்டியில வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த விளையாட்டு அணியே தான் அது குறிக்குது. தமிழ்நாட்டை சேர்ந்த விளையாட்டு அணி, தமிழ்நாட்டை சேர்ந்த விளையாட்டு சாரி தமிழ்நாடு என்னும் இடப்பெயர் அவ்விடத்தை சேர்ந்த விளையாட்டு அணியை குறிப்பதால் இது இடவாகு பெயர் ஆகும். தமிழ்நாடு என்னும் இட இடப்பெயர் அவ்விடத்தை சேர்ந்த விளையாட்டு அணியை குறிப்பதால் இடவா இடவாகு பெயர். அப்போ தமிழ்நாடுங்க இடம் வந்து விளையாட்டு அணிக்கு ஆகி வருது, அதனால இது இடவாகு பெயர். அடுத்து காலவாகு பெயர். காலவாகு பெயர் வந்து என்னது? டிசம்பர் சூடினால். டிசம்பர் அப்படிங்கிறது ஒரு பூ. அந்த டிசம்பருக்கு ஏன் அந்த பூ வந்துச்சு? டிசம்பருங்கிறது ஆக்சுவலாக வந்து ஒரு மந்த், ஒரு மாதம். அதே இதில் ஒரு பூ இருக்குது. டிசம்பர் மாதம் பூக்கிறனால அந்த டிசம்பர் பூன்னு சொல்லியிருக்கோம். அப்போ டிசம்பர் சூடினால்னா டிசம்பர் என்னும் காலப்பெயர், அதாவது டிசம்பர் அப்படின்னு போட்டிருக்கு. டிசம்பருங்கிறது ஒரு மாதம். இந்த காலப்பெயர் வந்து அந்த காலத்தில் மலரும் பூவை குறிப்பதால் இது வந்து காலவாகு பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சினையாகு பெயர். சினை, தலைக்கு ஒரு பழம் கொடு. தலைங்கிறது ஒரு சினை, நம்மளோட தலைங்கிறது ஒரு சினை. தலைக்கு ஒரு பழம் கொடு அப்படின்னா தலைக்கு அப்படிங்கிறது வந்து ஆளுக்கு ஒரு பழம் கொடு. இதோட அர்த்தம் வந்து என்னது? தலைக்கு ஒரு பழம் கொடுன்னா தலைக்கா கொண்டு போய் கொடுப்பாங்க அப்படிலாம் கிடையாது. எத்தனை பேர் இருக்காங்க அத்தனை ஆளுக்கு ஒரு பழம் கொடு தான் இதோட அர்த்தம். இவ் இத்தொடருக்கு ஆளுக்கு ஒரு பழங்கொடு என்பது பொருளாகும். இவ்வாறு சினையின் பெயர் முதலாகிய பொருளுக்கு ஆகி வருவது சினையாகு பெயர். ஒரு சினை வந்து முதலாகிய பொருளுக்கு ஆகி வருவதனால இது சினையாகு பெயர். அடுத்து பண்பாகு பெயர். இனிப்பு தின்றான். இனிப்பு அப்படிங்கிறது ஒரு பண்பு. ஆனா இனிப்பு அப்படிங்கிறது இத்தொடரில் இனிப்பு என்னும் பண்பு பெயர் அப்பண்பை உடைய தின்பண்டத்தை குறிப்பதால் இது பண்பாகு பெயர் ஆயிற்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனிப்பு தின்றான். இனிப்புங்கிறது வந்து என்னது? ஒரு பண்பு. இது வந்து அந்த பண்பை உடைய அந்த இனிப்புக்கும் தின்பண்டத்துக்கும் ஒரு ஆஹ் ஒரு தொடர்பு இருக்கு. இப்படி தொடர்புடைய இந்த இனிப்பு வந்து தொடர்புடைய தின்பண்டத்துக்கு ஆகி வரனால இது பண்பாகு பெயர். அடுத்து தொழிலாகு பெயர். தொழிலாகு பெயர்ல வந்து பொங்கல் உண்டான். பொங்கல் உண்டான். பொங்கல் அப்படிங்கிறது வந்து ஆஹ் பொங்குதல் அப்படின்ட்டு வந்து ஒரு தொழிற்பெயர். இது வந்து அந்த தொழிலால் உருவான உணவினை. பொங்க பொங்கல்ன்றது பொங்கு பொங்குனாதான் அது பேர் பொங்கல். அப்போ பொங்குதல் அப்படிங்கிற ஒரு தொழிற்பெயரால உருவான ஒரு உணவை குறிப்பதால் இது வந்து தொழிலாகு பெயர். சரி, இப்போ இதுல வந்து ஆறு ஆகு பெயரும் பார்த்தாச்சு. அடுத்து இதுல கண்டினியூஸா இருக்க இரட்டை கிளவி.
இரட்டை கிளவி அப்படின்னு என்னன்னு பார்க்குறோம். இரட்டை கிளவி அப்படின்னாலே என்னன்னா அடுத்தடுத்து அந்த ரெண்டு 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 டைம் டூ டைம்ஸ் சொல்கிறதான் இரட்டை கிளவி. அதாவது விறு விறு அப்படின்ட்டு. ஆனால் இந்த விறு விறுக்கு இடையில ஸ்பேஸ் விடக்கூடாது. கல கல மல மல, இதில் வந்து விறு விறு தனித்தனியாக எழுத விட சேர்த்து எழுதணும். கலகல தனித்தனியாக எழுத விட சேர்த்து எழுதணும். மலை மலை இதையும் சேர்த்து எழுதணும். விறு விறு கலகல மல மல பார்த்துக்கிட்டீங்களா? இதில் வந்து இப்படி சேர்ந்து வரும் இரட்டை கிளவி. அப்புறம் ரெண்டு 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 நேரம் வரும். விறு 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 அப்படின்னு வராது, ரெண்டு நேரம் விறு விறு அப்படி தான் வரும். இப்படி வர்றதை வந்து இரட்டை கிளவி. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இரட்டை கிளவியை வந்து பிரித்தால் பொருள் தராது பொருள் தராது. இது இணைஞ்சு வரும் விறு விறு. இதை வந்து பிரித்து பாருங்க, விறு அப்படி சொன்னால் அது பொருள் தராது. கலகல, இது கலை அப்படின்னு சொன்னீங்கன்னா பொருள் தராது. மலை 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 மட்டும் சொன்னீங்கன்னா பொருள் தராது. இந்த மாதிரி பிரித்தால் பொருள் தராம இணைஞ்சு வர்றது வந்து என்னது, ரெண்டு ரெண்டு நேரம் அடுக்கா வர்றது வந்து இரட்டை கிளவி. இரட்டை கிளவிக்கு நிறைய எடுத்துக்காட்டு உங்களுக்கு தெரியும். இரட்டை கிளவி ஈஸியானது தான். அடுத்து அடுக்கு தொடர்னா என்னன்னு பார்ப்போம். அடுக்கு தொடர் அடுக்கு தொடர் வந்து பாம்பு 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 ஒரே இதை ரெண்டு நேரம் மூணு நேரம் நாலு நேரம் சொல்லலாம். இதுதான் அடுக்கு தொடர். எங்கே எங்கே, இல்லை இல்லை. இதுல வந்து இரட்டை கிளவியில அடுக்கு தொடர்ல வந்து பிரித்தா பொருள் தரும். இரட்டை கிளவியில பிரித்தா பொருள் தராது, ரெண்டு நேரம் வரும். அடுக்கு தொடர்ல பிரித்தா பொருள் தரும். ஆனா ரெண்டு மூன்று நான்கு எத்தனை நேரம்னாலும் சொல்லி சொல்லிக்கலாம், எத்தனை நேரம் சொல்லிக்கலாம். அப்புறம் ஒன்று ஒன்றுக்கும் இடம் விட்டு எங்கே எங்கே இடம் ஸ்பேஸ் இருக்கா, இதுல இந்த மாதிரி பாம்பு பாம்பு ஸ்பேஸ் இருக்கா, அந்த மாதிரி தனித்தனி வார்த்தைகளாக வரும். அப்புறம் பிரித்து பார்த்தா பொருள் தரும். எங்கே எங்கே, இப்போ எங்கே அப்படிங்கும்போது அது ஒரு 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 முழு வார்த்தையாக இருக்குது, ஒரு முழு சொல்லு. இந்த மாதிரி அடுக்கு தொடரில் பல முறை வரும். ஆனால் ஒவ்வொன்றும் பொருள் தரும். இதுதான் வந்து என்னது அடுக்கு தொடர். இப்போ அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிளவிக்கும் என்னென்ன ரெண்டையும் ஒப்பிட்டு சொல்லுவோம், என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பிட்டு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, இந்த ஒன்றாவது பாயிண்ட்டை பாருங்க. அடுக்கு தொடரில் உள்ள சொற்கள் தனியே பிரித்து பார்த்தாலும் அவற்றுக்கு பொருள் உண்டு. இரட்டை கிளவியை பிரித்து பார்த்தால் அது அது பொருள் தருவதில்லை. நான் இதை வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அடுக்கு தொடர் வந்து பிரித்து பார்த்தா பொருள் தரும், இரட்டை கிளவி வந்து பிரித்து பார்த்தா பொருள் தராது. அடுத்து ரெண்டாவது பாயிண்ட், செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பாருங்க. அடுக்கு தொடரில் ஒரே சொல் இரண்டு முதல் நான்கு முறை வரும். அடுக்கு தொடரில் ரெண்டுல இருந்து நாலு முறை வரும். ஆனால் இரட்டை கிழவியில வந்து ஒரு சொல் வந்து இரண்டு முறை மட்டுமே வரும். அடுத்து மூணாவது பாயிண்ட் பாருங்க. அடுக்கு தொடரில் சொற்கள் தனித்தனியே நிற்கும், இரட்டை கிழவி சொற்கள் இணைந்திருக்கும். அடுக்கு தொடரில் வந்து அந்த ஸ்பேஸ் உண்டுன்னு சொன்னாலும் ஒரு வார்த்தைக்கு ஒரு வார்த்தை ஸ்பேஸ் உண்டு. ஆனால் இரட்டை கிளவி வந்து சேர்த்தாலும் ஸ்பேஸ் வரக்கூடாது. அதுதான் இரட்டை கிளவி. இது அடுத்து நாலாவது பாயிண்ட் என்னன்னு பாருங்க. அடுக்கு தொடரில் விளைவு, வெகுளி, உவமை, அச்சம், அவலம் ஆகிய பொருட்கள் காரணமாக வரும். இரட்டை கிளவி வந்து வினைக்கு அடைமொழியாக குறிப்பு பொருட்கள் வரும். அந்த வினையை வந்து வினைக்கு அடைமொழியாக வர்றதுதான் வந்து இரட்டை கிளவி. சரி, இப்போ அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிளவிக்கும் என்னென்ன வித்தியாசம் இல்லை என்னென்ன ஒப்பீடு அப்படின்னு பார்த்தாச்சு. ஜஸ்ட் இப்போ ஒரு ரீகால் மேலேருந்து பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட்லேருந்து ஆகுபெயர். ஆகுபெயர் அப்படின்னா ஒரு ஒரு பொருள் வந்து ஒன்றன் பொருள் வந்து அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு பொருளுக்கு ஆகி வருவது ஆகுபெயர். இது வந்து ஆறு வகைப்படும். பொருளாகு பெயர், இதுக்கு எடுத்துக்காட்டு மல்லிகை சூடினால். இடவாகு பெயர், இதுக்கு சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வென் வெற்றி பெற்றது. இந்த சென்டென்ஸை கொடுத்து இது என்ன ஆகு பெயர்னு கேட்டால் உங்களுக்கு எக்ஸாம்பிள் எழுத தெரியணும். மேக்ஸிமம் எக்ஸாம்பிள் அப் எக்ஸ் அதாவது எடுத்துக்காட்டு அப்படியே படிச்சுக்கோங்க. அடுத்து காலவாகு பெயர் வந்து டிசம்பர் சூடினால் காலவாகு காலவாகு பெயர். சினையாகு பெயர் வந்து தலைக்கு ஒரு பழம் கொடு. பண்பாகு பெயர் இனிப்பு தின்றான். தொழிலாகு பெயர் பொங்கல் உண்டான். அதுக்கடுத்து இந்த ஆறு ஆகு பெயரும் பார்த்தாச்சு. அடுத்து இரட்டை கிளவி. இரட்டை கிளவி வந்து பிரித்தால் பொருள் தராது, ரெண்டு நேரம் தான் வரும். ஒன் இது வந்து இதுதான் வந்து இரட்டை கிளவி. அடுத்து அடுக்கு தொடர் வந்து பிரித்தால் பொருள் பொருள் தரும். அதுக்கு இடையில வந்து ஸ்பேஸ் இருக்கும். அப்புறம் வந்து என்னது ரெண்டுலேருந்து நாலு நேரம் நாலு முறை அடுத்து அடுத்து அடுக்கி வரும். இதான் அடுக்கு தொடர். இதுக்குள்ள டிஃப்ரென்ஸு அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிளவிக்கும் என்ன ஒப்பீடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதையும் படிச்சுக்கோங்க. இதை வச்சு உங்களுக்கு வந்து இதில் ஏதாவது ஒரு பாயிண்ட் கொடுத்தாலும் உங்களால் கொஸ்டின் வந்து மேக் பண்ணி மேக் பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எழுத தெரியணும். இந்த இதில் அடுக்கு தொடருக்கும் இரட்டை கிளவிக்கும் ஒப்பீடிலே நிறைய கொஸ்டின் வர சான்ஸ் இருக்குது. அடுக்கு தொடரோட பண்பு என்ன, இரட்டை கிளவியோட பண்பு என்னன்னு கொடுத்துருக்காங்க. இதை வச்சு இதை நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ நம்ம வீடியோவில் வந்து இலக்கணம் கண்டினியூஸாக போட்டுட்ருக்கோம். இலக்கணத்துக்குலாம் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் ஒதுக்கியிருக்காங்க. மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் சொல்கிறத விட செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டினும் இலக்கணத்தை பேஸ் பண்ணி தான் வரும். அதனால் இலக்கணம் நல்லா படிச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் இல்லாத உங்களுக்கு கமெண்ட்ஸ் எதுவும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இது சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.